அன்பான மேஷராசி அன்பர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் சோழி பிரசன்ன வாக்காக மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? ஏன்னா கிரக பயிற்சி வருகிறது. ஏன்னா முக்கியமான கிரகம் பிரகஸ்பதி பயிற்சி ஆகிறார் இந்த நாளில். ஜாதக ரீதியாக பலன்கள் திரும்ப போடுவேன். ஆனாலும் நிறைய நபர்கள் சோழி பிரசன்ன வாக்கில் பதிவிடணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதற்காக இந்த பதிவை இடுகிறேன். மேசராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு சோழி பிரசன்ன வாக்கில் என்ன மாதிரியான தகவல் வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மகாகாளி சிங்க சிங்கிளாக தான் வருங்கிறது மாதிரி தனிக்காட்டு ராஜாவாக செயல்பட போறீங்க மேசராசி சகோதர சகோதரிகள். ஒரு சில பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. இது நாள் வரைக்கும் ஒரு விதமான கலக்கத்தில் இருந்தீங்க இல்லையா, அந்த கலக்கமெல்லாம் போய் நிம்மதி பெறுகின்ற காலம் வந்திருக்கு. எந்த வகையில் நிம்மதி அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் தற்போது பாவ கிரகங்களோட செயல்பட்டு இருக்கிறதுனால பல சஞ்சலங்களை நீங்கள் இது நாள் வரை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? ஆனால் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகுது. தூரத்து செய்தி ஒன்று நல்ல செய்தி வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. குலதெய்வம் உங்களை காத்து நிற்கிறது ஒன்று. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் ஒரு ஏற்றமான நிலை ஏற்பட போகிறது. மொத்தத்தில் பலவிதமான மாற்றங்கள் வரும். மேஷராசிக்காரர்களுக்கு என்ன சற்று முன்கோபம் வரும். எரிச்சல் அடையக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அப்போது குடும்பத்துக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் எது நடந்தாலும் வெற்றி நடை போடுவது உறுதி. எதற்கு அப்படின்னா, கிரகங்கள் தெய்வங்கள் ஒரு சேர உங்களுக்கு நல்ல வாக்கை தந்திருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால இந்த வருகின்ற காலம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலம் தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு 4-5 மாசமாகவே பலவிதமான இன்னல்களில் இருந்த நபர்கள் உங்களுக்கெல்லாம் கலைத்துறை சார்ந்து இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வெற்றி செய்தி இருக்கிறது. விவசாயிகளுக்கு ஒரு ஏற்றமான காலமாகத்தான் இருக்கும். ஆனால் தொழிலிலே உறவுகளிலே மட்டும் கவனம் செலுத்தணும். முன்கோபத்தை நீங்கள் குறைக்கணும். ஏன்னா தெய்வங்கள் முன்னோர்கள் வழிபாடெல்லாம் நீங்கள் பண்ணணும். குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும். எதற்காக இது சொல்லப்படுது அப்படின்னா, கிரகங்களுடைய கூற்று அப்படி இருக்கிறது. நிறைய நபர்கள் சில முக்கியமான பொறுப்புகளும் கொடுக்கல் வாங்கலிலே ஒரு எதிர்பார்ப்பும் வைத்திருந்த நபர்களுக்கெல்லாம் இப்போ அது தானாகவே நிறைவேறுகின்ற காலமாக இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால மேசராசி சகோதர சகோதரிகளுக்கு அற்புதமான வாய்ப்புகள் வீடு தேடி வரப்போகிறது. ஒரு டாப்பு தனிக்காட்டு ராஜாவாக செயல்பட போகிறீங்க. குடும்பத்துக்குள்ளே ஒரு விசேஷ நிகழ்ச்சி ஒன்று நடக்கப் போகிறது. அதுக்கு நீங்கள் தான் ஹெட்டு. அதே நேரத்தில் தொழிலில் ஒரு முக்கியமான பங்குதாரரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரப்போகுது. தொழில் செய்யக்கூடிய வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஏற்றமான காலம்தான். பலவிதமான மாற்றங்கள் வரும். படிப்படியாக படிப்படியாக வருகின்ற நாட்களில் உங்களுக்கு ஏற்றங்கள் பல விதத்திலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கிரக சூழ்நிலைகள் அப்படி இருக்கிறது. அப்போ தெய்வங்களுடைய அனுக்கிரகமும் உங்களுக்கு ஒரு சேர இருக்கிறதுனால அந்த மேஷம் என்ற சின்னத்துக்கு இந்த காலம் பொன்னான காலமாக இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி என்ன செய்யலாம்? குடும்பம் சந்தோஷப்படுகின்ற அந்த விசேஷ நிகழ்ச்சிகளை இந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். வேலைக்கு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் வேலைக்கு உண்டான அப்ளிகேஷன் போடுவது, அதற்கான முயற்சிகள் எடுப்பது, அதெல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். தடைப்பட்ட காரியங்கள் இருந்திருந்தால் இந்த நேரங்களில் குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஒரு 10 நாள் போனதுக்கப்புறம் உங்களுக்கு படிப்படியான மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த மாதிரியான நிலுவையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் முயற்சி எடுத்தால் உங்களுக்கு வெற்றியில் போய் முடியும். அப்படி இருக்கிறதுனால மேசராசி சகோதர சகோதரிகளே, இந்த காலம் உங்களுக்கு ஏற்ற மிகுந்த காலமாக இருக்கிறது. அந்த காலத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை நீங்கள் பெறலாம். ஒரு தொழில் முயற்சி இந்த நேரத்தில் எடுக்கலாம். ஒரு ஒப்பந்த முயற்சி இந்த நேரத்தில் நீங்கள் பேசி முடிவுக்கு வரலாம். தொழில் நிறைய இழுவையிலேயே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையும்.
அப்போது இது போல தெய்வ அனுக்கிரகம் இருக்கின்ற கால நேரத்துக்கு தகுந்தாற் போல இந்த குரு பகவானும் மாறுகிறார். பயிற்சியாகி ஒரு 10 நாள் கழித்து உங்களுடைய ராசிநாதனும் பாவகிரகத்தை விட்டு விலகுகிறார். அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பான எதிர்காலமும் பலவிதமான மாற்றங்களும் இந்த நேரத்திலே வருகிறது என்று சொல்லி, இதே போல இனி ஒரு நல்ல தகவலோடு ஒரு ஜாதக குறிப்போடு திரும்பவும் உங்களுக்காக பலனை இந்த ஆச்சாரியார் வாசிப்பேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான வெற்றிகளும் வந்து நிலைக்கட்டும். நன்றி நண்பர்களே.